உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு டே நைன். என்னோட சேமிப்பை நான் இப்போ வரைக்கும் எப்படி பண்ணிருக்கேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். எட்டாம் தேதிக்கான சேமிப்பையும் ஆட் பண்ணல. என்னென்ன சேமிப்பெல்லாம் ஃபாலோ பண்ண போறேன், அதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணிருக்கிறேன் அப்படின்ற எல்லா விஷயங்களும் இதுல இருக்கும். இந்த ஒன்பது நாளைக்கு என்னோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல், என்னோட பட்ஜெட் போட்டிருப்பேன்ல, அதுல சில விஷயங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட்னு சொல்லி இருக்கும்ல, அந்த விதத்துல அதுல இருந்து என்னோட சேமிப்பை நான் எப்படி பண்ண போறேன் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல ஆட் பண்ணியிருக்கிறேன். வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnu சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது மட்டும் தான் நீங்க எனக்கு பண்ற பெரிய பெரிய சப்போர்ட். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன்.
வாரம் வாரம் சண்டே அன்னைக்கு என்னோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலை நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு வாரம் என்னோட செலவுகள் எப்படி இருந்துச்சு, ஆஹ் என்னென்ன விஷயங்களை நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற எல்லாத்தையுமே உங்க கூட ஷேர் பண்றதுனால வந்து இந்த சண்டே வந்து நம்ம வச்சுக்கலாம். என்னோட பட்ஜெட் ஷீட் நீங்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னோட மார்ச் மந்த்ல நான் எப்படி ப்ரீ பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன் பண்ணிக்கிறேன். மந்த் முடியும் போது அதே மாதிரி பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி காட்டுறதையும் ஷேர் பண்றேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல தான் இதை வந்து என்னால பண்ண முடியும். ஆஹ் ஏன் அப்படின்னா என்னோட ஓன் பட்ஜெட், நான் எனக்காக பர்சனலா பண்ண போற விஷயங்களை நான் ஷேர் பண்ணணும் அப்படின்ற எதுவுமே கிடையாது. நீங்க வந்து அதுல ஏதாவது ஒரு ஐடியா எடுத்துக்குவீங்க அப்படின்னா மட்டும்தான் என்னால ஷேர் பண்ண முடியும். நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்றத. அப்புறம் வாரம் வாரம் சண்டே அன்னைக்கு என்னோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலை நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வீட்லயேவும் சின்னதா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களோட குட்டி குழந்தையோட. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஒரு வாரம் என்னோட செலவுகள் எப்படி இருந்துச்சு, ஆஹ் என்னென்ன விஷயங்களை நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற எல்லாத்தையுமே உங்க கூட ஷேர் பண்றதுனால வந்து இந்த சண்டே நம்ம வச்சுக்கலாம்.
அவங்களும் அவங்களோட லைஃப்ல ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஷேர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நான் ரீட் பண்றேன் கேளுங்க. இவங்க வீட்லயே செயின் மேக் பண்றாங்க.
என்னோட பட்ஜெட் ஷீட் நீங்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
அது வந்து கம்பெனிலையும் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க.
என்னோட மார்ச் மந்த்ல நான் எப்படி ப்ரீ பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
அதே மாதிரி பீச்சில் மந்த்லி ஒன்ஸ் மட்டும் டேபிள் போட்டு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் சிஸ்டர். ஒன் டே போறதுக்கு எயிட் டு டென் கே கிட்ட கிடைச்சிரும்.
மந்த் முடியும் போது அதே மாதிரி பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி காட்டுறதையும் ஷேர் பண்றேன்.
எனக்கு சிக்ஸ் மந்த்ல பாய் பேபி இருக்கிறான் சிஸ்டர்.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல தான் இதை வந்து என்னால பண்ண முடியும்.
சும்மா இருக்கிற டயத்துல அம்மா வீட்டுக்கு பக்கத்துல ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன் அப்படின்னா என்னோட ஓன் பட்ஜெட், நான் எனக்காக பர்சனலா பண்ண போற விஷயங்களை நான் ஷேர் பண்ணணும் அப்படின்ற எதுவுமே கிடையாது.
அங்க நாங்க பத்து ரூபாய் கம்மியா வாங்கி நான் பத்து ரூபாய் ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தை இலை குருத்து சேல் பண்ணுவேன்.
நீங்க வந்து அதுல ஏதாவது ஒரு ஐடியா எடுத்துக்குவீங்க அப்படின்னா மட்டும்தான் என்னால ஷேர் பண்ண முடியும்.
வீடியோல ஷேர் பண்ணுங்க சிஸ்டர், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்றத.
ஏதோ ஒரு காரணத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கவே மாட்டோம்.
அப்புறம் வாரம் வாரம் சண்டே அன்னைக்கு என்னோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலை நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து சூப்பர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் பவர் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நம்புங்க.
ஒரு வாரம் என்னோட செலவுகள் எப்படி இருந்துச்சு, ஆஹ் என்னென்ன விஷயங்களை நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற எல்லாத்தையுமே உங்க கூட ஷேர் பண்றதுனால வந்து இந்த சண்டே நம்ம வச்சுக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கத்துக்கோங்க. தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்னதாக தான் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
என்னோட பட்ஜெட் ஷீட் நீங்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
நம்மளோட தேவைக்கும் நம்மளோட ஃபேமிலி தேவைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குற அளவு நம்மளோட இன்கம் ஒரு ஃபைவ் தௌசண்டோ டென் தௌசண்டோ இருந்தா போதும் தானே.
என்னோட மார்ச் மந்த்ல நான் எப்படி ப்ரீ பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன் பண்ணிக்கிறேன். மந்த் முடியும் போது அதே மாதிரி பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி காட்டுறதையும் ஷேர் பண்றேன்.
அதை வச்சுட்டு நம்ம ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்ம ஹஸ்பண்ட் சம்பாதிச்சு கொடுக்கறத வச்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம், சேவிங்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல தான் இதை வந்து என்னால பண்ண முடியும்.
ஏன் அப்படின்னா என்னோட ஓன் பட்ஜெட், நான் எனக்காக பர்சனலா பண்ண போற விஷயங்களை நான் ஷேர் பண்ணணும் அப்படின்ற எதுவுமே கிடையாது.
வந்து நம்மளுக்குள்ள வர ஆரம்பிக்கணும். அப்பனா மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா மாத்த ஆரம்பிப்போம். அதை விட்டுட்டு எப்பவுமே என்னால முடியாது, என்னோட குழந்தைங்களை விட்டுட்டு நான் எங்க போக அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அதே நிலைமையில தான் நம்ம இருப்போம்.
நீங்க வந்து அதுல ஏதாவது ஒரு ஐடியா எடுத்துக்குவீங்க அப்படின்னா மட்டும்தான் என்னால ஷேர் பண்ண முடியும். நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்றத.
அது வேணுமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
அப்புறம் என்னோட முதல் சேமிப்பா காலண்டர் சேமிப்பு வந்து பண்ணலாம். இதுல பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி இந்த மூணு இதையுமேவும் நான் க்ளோஸ் பண்றேன். அப்போ டோட்டலா அமௌண்ட் கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா ஐம்பது ரூபா என்னோட சேமிப்பா ஆட் பண்ணணும். இது வந்து நான் வந்து எட்டாம் தேதிக்கான சேமிப்பா ஆட் பண்றேன். ஆட் பண்ணிடலாம் பிக்கி பேங்க்ல. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட சேமிப்பை பண்ணுங்க, எப்பவுமேவும் நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சேமிப்பா நான் வந்து எட்டாம் தேதிக்கு டைஸ் சேலஞ்ச் வந்து பண்ண போறேன். என்ன என்னோட டைஸ்ல விழுது அப்படின்றதையும் பார்க்கலாம். சிக்ஸ் வந்து விழுந்திருக்கு. அப்போ சிக்ஸ்டி ருபீஸ் என்னோட சேமிப்பா நான் எடுத்து வைக்கணும். ஒன்பதாம் இன்னொன்னு எட்டாம் தேதிக்கான சேமிப்பு என்ன அப்படின்னா, நான் வந்து வாட்டர் வாங்கினேன். அது வந்து ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். பில் அமௌண்ட் பார்த்துக்கோங்க, தொண்ணூறு ரூபாய் வந்து போட்டிருக்கிறாங்க இல்லையா? Water bottle twenty five litre வந்து இப்போ இங்கே நைன்டி ருபீஸ் ஆயிருச்சு. அப்புறம் ஒரு கேஜி வந்து டொமேட்டோ வாங்கினேன், அது இருபத்தஞ்சு ரூபா. டோட்டலா நூத்தி பதினஞ்சு ரூபா. அஞ்சு ரூபாய என்னோட சேமிப்புல ஆட் பண்றேன் ஃபர்ஸ்ட் நூத்தி இருபது ரூபா. அது போக இன்னொரு முப்பது ரூபாய என்னோட சேமிப்புல ஆட் பண்றேன். மறந்த மணிக்கு உண்டியல்ல போட்டேன், காயின் பாக்ஸ்ல ஆட் பண்ணணும். சரி ஓகே, உண்டியல் ஓபன் பண்ற அன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதை மாத்தி வந்து காயின் பாக்ஸ்ல ஆட் பண்ணிடுறேன். நான் வந்து ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் வந்து பண்ணியிருக்கிறேன். ஆஹ் அதுக்கப்புறமா இது டே நைனுக்கான சேவிங்ஸை வந்து அடுத்து பார்க்கலாம். டே நைன்ல வந்து இந்த காயின் சேமிப்பை வந்து நான் பண்ண போறேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு புது டுவெண்ட்டி ருபீஸ் காயின்ஸ் வந்து கொடுத்தாங்க. இந்த காயின்ஸ் எல்லாத்தையும் என்னோட காயின் சேவிங்ஸ் பாக்ஸ்ல நான் ஆட் பண்ண போறேன். காயின் சேவிங்ஸ் வந்துட்டும் என்னால இங்க பெங்களூர் வந்ததுக்கு அப்புறமா பண்ண முடியல. நம்ம ஷாப்புக்கு போனாலுமேவும் அவங்க சேஞ்ச் இல்லை. மேக்சிமம் சூப்பர் மார்க்கெட் தான் எல்லாருமேவும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அந்த மாதிரி பேலன்ஸ் ஆகும்போது சாக்லேட் வாங்கிக்கிறீங்களா அப்படின்றாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் வந்திருப்பாங்களா, சும்மா விடுவாங்களா சொல்லுங்க? ஆஹ் ஓகே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்துடுறது. அதனால மேக்சிமம் எனக்கு காயின் கிடைக்கிறது கிடையாது. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஆஹ் என்னால வந்து ஜிபே ஃபோன்பே இதுல தானே நான் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறேன், எப்படி என்னோட சேமிப்பு வந்து நான் பண்றது இந்த ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, அதுலயே லிங்க் பண்ணி ஒரு அக்கௌண்ட்ல இருந்து அந்த ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் நீங்க செலவு பண் செலவு பண்ணிருப்பீங்க இல்லையா? இப்போ நான் சொன்ன மாதிரி நூத்தி பதினஞ்சு ரூபா நீங்க பே பண்றீங்க, இதுல பேலன்ஸ் எவ்வளோ, நூத்தி பதினஞ்சுல பேலன்ஸ் நான் இப்ப சொன்னேன் இல்லையா, முப்பத்தி அஞ்சு ரூபா வருது இல்லையா, இந்த முப்பத்தி அஞ்சு ரூபாய அப்படியேவும் அனதர் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருங்க. இப்படியேவும் நீங்க ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் பண்ண பண்ண சின்ன சின்னதாகவும் அமௌண்ட்டை அடுத்த அக்கௌண்ட்ல நீங்க மாத்தி வைக்கும் போது உங்களுக்கே தெரியாம உங்களோட சேமிப்பை நீங்க பெருசாக்கிக்கிட்டே போவீங்க. ஆனா அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்க ஓபன் பண்ணக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. அது இருந்தா மட்டும்தான் சேவிங்ஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். எதுவுமே இல்லாம சும்மா சேமிப்போம், தேவைப்படும் போது எடுத்துக்குவோம் அப்படின்னு நினைச்சோம்னா என்னைக்குமே சேமிக்கவும் மாட்டோம், முதலீடும் பண்ணவே மாட்டோம். ஆஹ் கண்டிப்பா நான் வந்து பண்ணணும், இது இந்த கோல்ன்றதை அதுக்காக தான் வச்சுக்கோங்கன்னு சொன்னது. ஒரு கோல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட சேமிப்பை ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொரு நாளும் உங்களால பண்ண முடியும். எதுக்காக சேர்க்கிறீங்களோ அதுக்காக மட்டும் அந்த பணத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ நான் எதுக்காக பண்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மாசமேவும் ஒரு கிராம்ல கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிப்ரவரி மாசத்துல நான் இன்னுமேவும் பர்ச்சேஸ் பண்ணல. மார்ச் டுவெல் வந்து ஊருக்கு கிளம்புறேன். அந்த ஒன் வீக்ல இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல நான் வந்து காயின் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். அது வந்து மேக்சிமம் மார்ச் மந்த்துக்கும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம். அட்லீஸ்ட் நம்மளோட பிப்ரவரி மந்த் சேவிங்ஸ், ஜனவரி மந்த் சேவிங்ஸ் ரெண்டு அமௌண்ட்டுமே இருக்கு. கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட இருக்குது. இதுக்கே இன்னும் ஒரு டூ தௌசண்ட் நான் எக்ஸ்ட்ரா தான் எடுத்து வச்சாகணும். எப்படி பண்றேன் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமேவும் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து எதுக்காக என்னோட சேலரியில பல்கான அமௌண்ட் எடுத்து வைக்கல அப்படின்னா, காயின் வாங்குறதை தாண்டி எனக்கு வேற கமிட்மெண்ட் வந்து இருக்குது. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி என்னோட நான் வந்து ஜுவல்ல ஃபிளக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன், அடகு வச்சிருக்கிறேன். அதுக்கான டேட்டு. அதுக்கு முன்னாடி என்னால முடிஞ்ச அமௌண்ட்டை நான் ரெடி பண்ணணும். சேலரியில ஒரு பார்ட் ஆஃப் இன்கமா அப்படியே என்னோட கடனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒதுக்கிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு இடையில நான் வாங்கின சின்ன சின்ன கடன், சின்ன சின்ன கடன்னா என்னோட ரிலேட்டிவ் கிட்ட ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி அந்த கடன் மட்டும் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அதையுமே கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். மாசம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவாவது எடுத்து வச்சோம்னா ரெண்டு மாசத்துல கொடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லி நகையை அடகு வச்சு அதுக்காக எப்படி நான் ரெடி பண்ணிருக்கிறேன் அப்படின்னா, சீட்டு மட்டும்தான் போட்டிருக்கிறேன். வேற எதையுமே நான் ட்ரை பண்ணல. ஏன்னா இந்த அமௌண்ட்டையும் நான் கொடுக்கணும், இதுவும் ரெடி பண்ணும் அப்படின்னா என்னால வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால சீட்டு போட்டேன். அதுக்கான பல்க் அமௌண்ட்டை நான் சீட்டை வந்து முதல்ல எடுத்துக்கலாம். சீட்டை எடுத்துட்டேன் அப்படின்னா இருபது மாசம் அதை வந்து நான் மாசம் மாசம் இப்ப நான் ஜொல்லுக்கு இஎம்ஐ கட்டுற மாதிரி தான் அதை நான் டைரக்டா பேங்க்ல கட்டுறதுக்கு பதிலாக சீட்ல வந்து நான் கட்டிக்கிறேன். சீட்டுன்ற பட்சத்துல ஒரு கமிட்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஜொல்லுக்கு நம்ம போய் மாசம் மாசம் கட்டுவோம் அப்படின்னா வேற ஏதாவது தேவை வந்துச்சுன்னா அதை எடுக்கணும் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். அந்த ஒரே ஒரு ஆப்ஷனுக்காக மட்டும் அவாய்ட் பண்ணிட்டேன். அவாய்ட் பண்ணிட்டு நான் வந்து சீட்டை தான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். சீட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி மாசத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். என்னோட பட்ஜெட் பிளானிங்கை நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும். உங்களுக்கு வேணும்னா என்னோட பட்ஜெட் பிளானிங்கை நான் சீக்கிரமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அடுத்ததான் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் ஒன்று இந்த நைன்த் டேக்கு நான் பண்றேன். அந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் எந்த இதுல இருந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இப்போ ஷேர் பண்றேன். இது வேற எதுவும் இல்லை, கரண்ட் பில் தான்.
இங்க பெங்களூர் வந்ததுக்கு அப்புறமா இவ்வளோ லோவா கரண்ட் பில் வந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கே ரொம்ப அதிசயமா இருக்குது. ஆஹ் எப்பவுமே என்னோட ஃபேமிலி வரலாற்றுலயே நான் இந்த மாதிரி ஒரு கரண்ட் பில்லை பே பண்ணதில்லை. What a miracle அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நானூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா வந்திருக்கு. லாஸ்ட் மந்த் கூட பாருங்க ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபா வந்திருக்கு. இந்த மாசம் நானூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா வந்திருக்கு. என்னோட பட்ஜெட்ல நான் கொடுத்த அமௌண்ட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்போ எனக்கு இங்க வந்து நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணேன் அப்படின்னா ஆயிரத்தி ஏழு ரூபா வந்து எனக்கு மிச்சமாகுது. இந்த ஆயிரம் ரூபாயை அப்படியேவும் நான் வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ண போறேன்னு சொன்னேன்ல, அதுலக்காக வச்சுக்க போறேன். மார்ச் மந்த் இதை இப்போவே எடுத்துக்க போறேன். அந்த செவன் ருபீஸ்க்கு டென் ருபீஸா என்னோட பிக்கி பேங்க்ல ஆட் பண்ணி வைக்க போறேன். சேமிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட சேமிப்பை எப்ப நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்களோ அப்ப வந்து நீங்க சக்சஸ் ஆயிருவீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேன். நீங்க உங்க வீட்டு பக்கத்துல உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன மாதிரி எல்லாம் சின்ன சின்ன பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எப்பவாச்சும் நீங்க வந்து திங்க் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? பிசினஸ் அப்படின்றதையும் தாண்டி ஏதாவது ஒரு வேலை வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி யாராச்சும் ஒருத்தங்க உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாங்க. யார் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் என்ன நான் வந்து இங்க பெங்களூர் வந்ததுக்கு அப்புறமா அப்பார்ட்மெண்ட்ஸ் லைஃப் ஸ்டைல் டோட்டலி ஆஹ் அங்க எவ்வளோ விதமான பிஸ்னஸ் எப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அடுத்த வீடியோல பேசலாம். குருசாமி பொண்ணுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.